எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2013 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு பார்த்தீங்கன்னா டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா company fitted bumper hook bed available இருக்குங்க. டாப்பு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக கட்டியிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே ஒரு துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பண்ணுறது பேக் டயர் 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. இந்த மேசி ஃபெர்குசன் 24 DI இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரப்ப செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.